ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தற்போது இந்தியா மற்றும் ஆஸ்திரேலியா அணிகளுக்கு இடையே நடக்கக்கூடிய நான்காவது டெஸ்ட் போட்டியின் முதல் நாள் ஆட்டத்தில் தற்போது ஆஸ்திரேலிய அணியுடைய கை தான் ஓங்கி இருக்குது. இதனால் பார்த்தீங்கன்னா தற்போது இந்திய அணிக்கு மிகப்பெரிய ஒரு ஆபத்து ஏற்பட்டிருக்கு. இந்த நான்காவது டெஸ்ட் போட்டியில் இந்திய அணி வெற்றி பெற்றால் மட்டும்தான் அவங்க உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் இறுதிப் போட்டிக்குள்ளே நுழைய முடியும். அவங்க டிரா பண்ணாலே அந்த வாய்ப்பு மங்கிவிடும் அப்படின்னே சொல்லலாம். இதனால் தற்போது கௌதம் கம்பீர் அவர்கள் இந்திய அணிக்கு முக்கியமான ஒரு அட்வைஸை கொடுத்துருக்காங்க. தற்போது இந்திய அணி ஆட்டத்தினுடைய போக்கை அப்படியே தலைகீழாக திருப்பி வைக்க போகிறாங்க அப்படின்னே சொல்லலாம். இதனால் பார்த்தீங்கன்னா தற்போது இரண்டாம் நாள் ஆட்டம் இந்திய ரசிகர்களுக்கு மிகப்பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கு. அது பற்றின முழுமையான விவரத்தை பார்ப்போம். இந்தியா மற்றும் ஆஸ்திரேலிய அணிகளுக்கு இடையேயான நான்காவது டெஸ்ட் போட்டியின் முதல் நாள் ஆட்டம் தற்போது நடைபெற்று முடிந்திருக்கு. இதில் ஆஸ்திரேலிய அணிக்காக 19 வயதை நிரம்பிய sam konstas அப்படின்ற இளம் ஆட்டக்காரர் களமிறங்கினாங்க. பும்ராவுடைய பந்து வீச்சு நாலாபுரமும் சிதறடித்த இவங்க 65 பந்துகளில் 60 ரன்களை குவிச்சு ஆட்டத்தினுடைய போக்கை ஆரம்ப கட்டத்திலேயே மாற்றி வச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். இதன் மூலமாக மறுமுனையில் இருந்த கவாஜா அவர்களுக்கு ஒரு நல்ல பார்ட்னர்ஷிப் வந்து கிடைச்சிது. அவங்க பொறுமையாக தன்னுடைய இன்னிங்ஸை பில்ட் பண்ண ஒரு கட்டத்தில் அவங்க பும்ராவுடைய பந்து வீச்சில் ஆட்டம் இழந்தாங்க. ஆனால் ஆஸ்திரேலியாவுடைய 4 டாப் ஆர்டர் பேட்ஸ்மேன்களுமே 50ஐ கன்வெர்ட் பண்ணி அவங்க ஒரு நல்ல அடித்தளம் அமைத்து கொடுத்துட்டாங்க. பும்ரா அவர்கள் 3 விக்கெட்டை வீழ்த்தியிருந்தாங்க. சாம் கான்ஸ்டஸுடைய விக்கெட்டை பார்த்தீங்கன்னா ரவீந்திர ஜடேஜா அவர்கள் வீழ்த்த ஆகாஷ் தீப் அவர்களுக்கு ஒரு விக்கெட் வந்து கிடைச்சிது. தற்போது 6 விக்கெட் இழப்பிற்கு 311 ரன்களை குவிச்ச ஆஸ்திரேலியா வலுவான நிலைமையில வந்திருக்காங்க. மெல்போர்ன் கிரிக்கெட் மைதானத்தை பொறுத்த வரைக்கும் முதல் 3 நாட்கள் பார்த்தீங்கன்னா பேட்டிங்க்கு சாதகமாகவும் கடைசி 2 நாட்கள் பவுலிங்க்கு சாதகமாகவும் இருக்கும். இந்த மைதானத்தை காரணத்தினால தற்போது பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியா டாஸ் வின் பண்ணி பேட்டிங் எடுத்து அந்த மைதானத்தை அவங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக்கிட்டாங்க. ஆனால் மைதானத்துடைய கண்ணோட்டத்தை தற்போது புரிந்து கொண்டிருக்கக்கூடிய இந்திய அணி பார்த்தீங்கன்னா தற்போது வேறு ரூட்டில் வந்து பயணிக்க போகிறாங்க. கௌதம் கம்பீர் அவருடைய அறிவுரையின்படி பார்த்தீங்கன்னா தற்போது rohit sharma மீண்டும் டெஸ்ட் போட்டிகளில் துவக்க ஆட்டக்காரராக களமிறங்க போகிறாங்க. KL ராகுல் ஒன் டவுன் வீரராக களமிறங்க போகிறாங்க. ஜெய்ஸ்வாலோடு களமிறங்கக்கூடிய rohit sharma பார்த்தீங்கன்னா ஒன் டே T20 போட்டிகளில் எப்படி தன்னுடைய அதிரடியான ஆட்டத்தை கையாளுவாங்களோ அதே போல் டெஸ்ட் போட்டியில் அவங்க கையாள போகிறாங்க. எப்படி ஹெட்டு பார்த்தீங்கன்னா டிஃபென்ஸ் ஆடாமல் அதிரடியாக விளையாண்டு ஆட்டத்துடைய போக்கை அவங்க திருப்புறாங்களோ அதே பாணியை தற்போது rohit sharma அவர்கள் செய்ய போகிறாங்க. இப்படி விளையாண்டா மட்டும்தான் இந்த ஒரு போட்டியை இந்திய அணி வெற்றி பெற முடியும் அப்படிங்கிறத புரிந்து கொண்ட கௌதம் கம்பீர் அவர்கள் இந்த ஒரு திட்டத்தை தற்போது மாற்றி இருக்காங்க. இரண்டாம் நாள் ஆட்டத்தில் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு வேகமாக ஆஸ்திரேலியாவை சீக்கிரம் ஆல் அவுட் பண்ணிட்டாங்க அப்படின்னா இந்திய அணியுடைய வெற்றி வாய்ப்பு கொஞ்சம் அதிகரிக்கும். ஏன் அப்படின்னா இரண்டாம் நாளில் இந்திய அணி பேட்டிங் செய்யும்போது பேட்டிங்க்கு சாதகமான ஆடுகளத்தில் அவங்களால கொஞ்சம் அதிகமான ரன்களை குவிக்க முடியும். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியாவை குறைவான ரன்களில் இவங்க ஆல் அவுட் ஆக்கிட்டு வெற்றிக்கு இவங்க அடிபட முடியும். இதனால் இந்திய அணி உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் இறுதிப் போட்டிகளை நுழைவதற்கான வாய்ப்பு அதிகரிக்கும். தற்போது கௌதம் கம்பீர் அவர்களுடைய இந்த பிளான் பி பார்த்தீங்கன்னா இந்திய அணிக்கு எந்த அளவுக்கு ஒத்துழைக்கும் அப்படிங்கிறது தெரியவில்லை. ஆனால் rohit sharma அவர்கள் துவக்க ஆட்டக்காரராக களமிறங்கி அதிரடியாக விளையாட போகிறாங்க அப்படின்ற தகவல் வெளியான உடனே தற்போது இந்திய ரசிகர்களுக்கு இந்த போட்டி மீதான ஆர்வம் தற்போது ரொம்பவே அதிகரிச்சிருக்கு. இதனால் தற்போது இரண்டாவது நாள் ஆட்டம் பார்த்தீங்கன்னா ஒரு பரபரப்பான கட்டத்தை எட்டி இருக்கு அப்படின்னே சொல்லலாம். மீதம் இருக்கக்கூடிய விக்கெட்டை இந்திய அணி எவ்வளோ வேகமாக வீழ்த்துறாங்களோ அந்த அளவுக்கு இந்திய அணிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பெனிஃபிட் அப்படின்னு சொல்லலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.